நம்ம பாண்டியனை ஊர் மக்கள் எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிற நம்ம தங்கமயிலும் பாக்கியத்தோட எண்ணம் நிறைவேறக்கூடாதுன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. பாக்கியம் தங்கமயில பார்த்து, இங்க பாருடி, உன்ன மாதிரி வாயில்லா பூச்சியா இருந்தா அந்த பாண்டியன் வீட்டு சனங்க உன்னை ஊதி தள்ளிட்டு இன்னொரு கல்யாணம் உன் புருஷனுக்கு பண்ணிட்டு போயிருவாங்க. கொஞ்ச நாச்சும் வாய் அடிச்சு பொழைக்க பாரு. இப்படியே மூளையில உட்காந்து முடங்கி கிடந்தனா அவ்வளவுதான், உன் தலையெழுத்தே தலைகீழுதான் மாறி போயிருண்டி அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப என்ன என்னம்மா பண்ண சொல்ற? நீ ஏன் எல்லாத்தையும் பண்ணுவையா? இப்ப நீ ஏன் அது செய்யாத இது செய்யாத இப்படி செய்யுன்னு சொல்லுவேன். நீங்க எல்லாம் என்ன தொட்டுக்கிற ஊறுகாய் மாதிரி எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கிறீங்க.
அப்படின்னதும், இங்க பாருடி, எல்லாம் உன்னோட நல்லதுக்காக தான் நான் பண்ணினேன். இம்புட்டு பண்ணது எதுக்காக? என் தாலியை வித்து கூட உன் வாழ்க்கைய காப்பாத்திரலாம்னு நினைச்சேன். ஆனா என்ன, என் வாழ்க்கைய காப்பாத்ததான் முடியல. இப்ப நீ நினைச்சா மட்டும்தான் உன் வாழ்க்கைய காப்பாத்த முடியும். போய் உன் மாமனார கேளுடி, எதுக்கு என்னையும் என் புருஷனையும் பிரிச்சங்கன்னு கேளு. அதுவும் வீட்டுக்குள்ள வச்சு கேட்டுறாத, நாலு பேத்து முன்னாடி நிக்க வச்சு அந்த ஆளோட சட்டையை புடிச்சு அசிங்கப்படுத்தி கேளுடி. அப்பதான் அந்த ஆளு ஒரு முடிவு சொல்லுவாரு. இல்லைன்னு வச்சுக்க, அப்படியே வீட்டுக்குள்ள அசிங்கத்தை போட்டு மூடி மறைச்சிருவாங்க. எல்லாத்துக்கும் தெரிஞ்சாதான் இதுக்கு ஒரு முடிவு காலம் வரும்டி அப்படின்னு சொல்றாங்க. தங்கமயிலு, ஐயோ என்னம்மா எங்க மாமனார போய் இப்படி எல்லாம் பண்ண சொல்ற? அவர் ரொம்ப தங்கமானவருமா, நம்ம பண்ண தப்புக்கு அவர் என்னமா பண்ணுவாரு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, ஆஹ் அவர் என்ன பண்ணுவாரு, என் மாமியா என்ன பண்ணுன்னு அவங்களுக்கு கிரீட சூட்டிக்கிட்டே அலடி. ஆனா அவங்க நீ வேண்டவே வேண்டாம், என் மகனுக்கு வேற ஒரு கல்யாணத்தை பண்ணலான்னு முழு மூச்சா இறங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நான் சொல்றத உன்னால கேட்க முடியுமா முடியாதா? சரவணனோட போய் வாழணும்னு நினைக்கிறியா இல்லையாடி, அதை ஃபர்ஸ்ட் சொல்லு அப்படின்னதும், இல்லம்மா அவரோட வாழணும் தான், ஆனா என் மாமனார போய் நீ அப்படி எல்லாம் நினைக்காத அப்படின்னு சொல்றாங்க. பேசிக்கிட்டே இருக்கும்போது திடு திப்புன்னு இங்க தங்கமயிலோட அவங்க அம்மாவுக்கு கையும் காலும் இழுத்துக்குச்சு. இத பார்த்ததும், அம்மா அம்மா என்னாச்சுமா என்னாச்சுமா திடீர்னு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்த உன்கிட்ட நான் முன்னாடியே சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா முடியலடி. அங்க டாக்டர் முன்னாடியே சொல்லிட்டாங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு நோய் இருக்குது, எப்ப வேணும்னா வரலாம், படுத்த படுக்கை ஆயிரலாம்னு சொல்லிட்டாங்க. இத முன்கூட்டியே சொல்லணும்னு நினைச்சேன், ஆனா உன் வாழ்க்கையில எதிர்பாராம நடந்த இவ்வளவு பிரச்சனை எதுவுமே சொல்ல முடியாம போயிடுச்சு. நீ போய் அவங்க உன் வாழ்க்கைய காப்பாத்திக்கிற வழிய மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. தங்கமயிலு தான் அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு மன கவலையோட நேரா பாண்டியன் வீட்டுக்கு போறாங்க. அங்க போனா எல்லாரும் சிரிச்சு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்க போன உடனே தங்கமயிலு, அப்பா என்னை எப்படியோ பிளான் பண்ணி வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டீங்க, இப்ப உங்களுக்கு ஒரே நிம்மதிதான், அதுதான் கூத்தும் கும்மாளமுமா இருக்கீங்க. ஆனா என் வீட்டுல எங்க அப்பா அம்மா அம்புட்டு மனக்கவலையோட ஒரு பொம்பளை பிள்ளையோட வாழ்க்கை வீணா போயிடுச்சேன்னு அடி வயித்துல நெருப்ப கட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி வெளியே நின்னு சாப விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்ப உடனே கோமதி இருந்துகிட்டே, இங்க பாருடி, இங்க வந்து கத்துற வேலையெல்லாம் வச்சுக்காத, மரியாதையா வெளியே போ, உனக்கு இதே பொழப்பா, நீ மாத்தி உங்க அம்மா மாத்தி வந்து வந்து எங்களை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்க, போடி முதல்ல அப்படின்னு சொல்லவும், ஆ இந்த குடும்பத்துக்கிட்ட அப்படி என்னதான் இருக்கான் நான் அசிங்கப்படுத்துறதுக்கு? எல்லாமே ஒட்டு இல்லாம உரமும் இல்லாம எல்லாம் இழந்துகிட்டு தானே நிக்கிறீங்க. இப்ப என்ன உங்களுக்கு மனக்கவலை வந்துடுச்சா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன், இங்க பாருமா, உன்னை நான் கடைக்கு வந்தப்பயே வான் பண்ணி அனுப்புனேன், மறுபடியும் எதுக்கு இங்க வந்து எங்களை கஷ்டப்படுத்துற அப்படின்னதும், என்ன மாமா நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு போயிருவேன்னு நினைச்சீங்களா? இங்க பாருங்க, என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, என் புருஷனோட என்னை சேர்த்து வச்சே தீரணும் அப்படின்னு சொல்றாங்க. நீ பண்ண தப்புக்கு நாங்களே சேர்த்து வச்சாலும் என் புள்ள உன்னை ஏத்துக்க மாட்டான், அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? உன்னால முடிஞ்சதை செய், போ முதல்ல இங்க இருந்து, இந்த இடத்த காலி பண்ண. அம்மா, நீ எப்ப இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சையோ அப்பவே இந்த வீட்டுல கலகம் பெருசா பொறக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன்னா ரெண்டா என் பிள்ளையோட வாழ்க்கைய அழிக்க வந்த சூனியக்காரி நீ, போ முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் தங்கமயிலுக்கு கோபம் தாங்க முடியல, கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளவும் தான் அம்மா இப்படி இருக்காங்களே அப்படின்ற ஒரே கவலை காரணத்துக்காக பாண்டியனோட சட்டையை புடிச்சு, என்னையும் என் புருஷனையும் சேர்த்து வைக்க முடியுமா முடியாதா? இப்படி வாழ வேண்டிய வயசுல எங்களை பிரிச்சு வச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் இந்த சந்தோஷம் ரொம்ப நாளைக்கு நிலைக்குமா? என் வயிறு எரியற மாதிரி நீங்க எல்லாம் என்னைக்காச்சும் ஒரு நாள் எரிஞ்சு போயிருவீங்க. எனக்கு என் புருஷன், என் மாமனார், மாமியானு எல்லாரோட சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க தான் என்னைய பிரிச்சு வச்சு இம்புட்டு சந்தோஷப்பட்டுக்கிறீங்க. என் புருஷன் என் மேல அம்புட்டு பாசமா இருந்தாரு, இப்ப என்னடானா அத்தனை பாசத்தையும் நீங்க கொட்டிக்கிட்டீங்க. ஆனா எனக்கு முதல் எதிரி என் மாமனார் மாமியா மட்டும்தான். இதே கல்யாணம் ஆனதும் நானும் என் புருஷனும் தனியா போயிருந்தா இவ்ளோ பெரிய பிரச்சனை வந்திருக்குமா? என்னைக்குமே இப்படி ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது. நாங்க பாட்டுக்கு நிம்மதியா கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு சந்தோஷமா இருந்திருப்போம். எங்க வாழ்க்கையில மண்ணள்ளி போட்ட நீங்க எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டீங்க. என்ன இப்ப எல்லாம் உங்க கூட சந்தோஷமா இருக்கவும் நிம்மதியா இருக்கீங்களா? இதே உங்களால முடியாம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அருமையுள்ள உங்க பிள்ளைங்க அத்தனை பிள்ளைங்களும் உங்களை விட்டுட்டு போயிருவாங்க. அப்ப உங்களை எவ பாக்குறான்னு நானும் பாக்குறேன். ஏதோ என் மனசுப்படி எங்க அம்மா அப்பா மாதிரி உங்களை பாத்துக்கிட்டு இருந்தேன். நான் தப்பு பண்ணிட்டேன் தான், பண்ணலன்னு சொல்லவே கிடையாது. அதுக்காக உங்களை நான் இந்த அளவுக்கு சீப்பாலாம் நினைக்கவே மாட்டேன். என்ன நீ ஏத்துக்கிட்டீங்கன்னா இந்த வீட்டுல இருக்க ஒவ்வொருத்தரையும் என் அண்ணனா தம்பியா அக்காவா அப்பா அம்மாவா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னோட மனசு இந்த வீட்டுல இருக்க யாருக்குமே வராது. நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டு தீரணும்னு இருக்குது. இந்த விதியை யாரால மாத்த முடியும்? கஷ்டப்படணும்னு நினைச்சவங்க கஷ்டப்பட்டே தான் தீரணும். உங்களுக்கு நல்லது நினைச்சா நான் தான் வேஸ்டான சூனியக்காரி அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே இழிவுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப பக்கம் பக்கத்துல உள்ளவங்க, ஏப்பா பாண்டியா, அந்த பொண்ணும் விடாம வந்துகிட்டு இருக்கா, இந்த பொண்ணை தான் சேர்த்து வையேப்பா, சரவணனோட வாழணும்னு இம்புட்டு ஆசைப்படுது அந்த பொண்ணு. மத்த பொண்ணுங்கன்னா கட்டுன புருஷனையே விட்டுட்டு இன்னொருத்தனோட ஓடி போறாங்க. இப்ப கூட பாரு, பக்கத்து ஊர்ல மூணு வயசு குழந்தைய விட்டுப்புட்டு அவ கள்ளக்காதலனோட ஓடி போயிட்டா. இப்படிப்பட்ட பொம்பளைங்க இருக்கிற காலத்துல கல்யாணம் ஆகி ஆறே மாசத்துல தான் புருஷனை விட்டு போக மாட்டேன், இன்னொரு கல்யாணம் பண்ண மாட்டேன், வாழ்ந்தா அவரோட தான் வாழ்வேன்னு கங்கணம் கட்டிக்கிட்டு அலையுது இந்த பொண்ணு. இந்த பொண்ணு மனச புரிஞ்சு அந்த பொண்ணை ஏத்துக்கங்கப்பா, ஏன்பா இப்படி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னதும், இங்க பாருங்க, சுத்தி முத்தி இருக்கிறவங்க பாக்குறவங்களுக்கு எல்லாம் என்ன தெரியும், என் குடும்பத்துல என்னென்னமோ நடந்து போச்சு, ஆனா அத்தனைக்கும் காரணம் இந்த தங்கமயிலும் தங்கமயிலு குடும்பமும் தான் என்ன அம்புட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எங்க குடும்பத்துல உள்ளவங்க ரத்த கண்ணீர் வடிக்காத ஒரு குறைதான். நாங்க போலீஸு கேஸு கோர்ட்டுன்னு ஏறி இறங்கி இந்த குடும்பத்துல ஒரு நாள் கூட நாங்க அசிங்கப்பட்டதே கிடையாது. ஆனா எப்ப தங்கமயில கல்யாணம் பண்ணிட்டு என் பையன் வந்தானோ அன்னையில இருந்து கலகம் பிறந்ததுதான். இவ வீட்டை விட்டு வெளியே போற வரைக்கும் இப்ப ஒரே கவலை, இங்க சரவணனுக்கு கல்யாணம் ஆகல அப்படிங்கிறது தான். அவனுக்கு மட்டும் ஒரு பொண்ணு இருந்துச்சு அவ்வளவுதான். எங்க குடும்பத்துல இன்னைக்கு இருக்கிற சந்தோஷம் அப்படி நிலைச்சு நிக்கணும். என் பிள்ளைங்களோட சேர்ந்து பேர குழந்தைங்களோட சந்தோஷமா வாழணும்னு நானும் தான் நினைச்சேன். ஆனா உன்ன மாதிரி ஒரு கேவலமான ஒரு பொண்ணை பார்த்து என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுதான் நான் என் வாழ்க்கையிலேயே பண்ணுன பெரிய தப்பு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லுவீங்க மாமா சொல்லுவீங்க, இந்த குடும்பத்துக்காக நான் காலையில எந்திரிச்சு சமைச்சு உங்களுக்கு எல்லாத்துக்கும் பரிமாறி துணிமணி எல்லாம் துவைச்சு போட்டு வேலைக்கு போயிட்டு அத்தனை வேலை செஞ்சு இன்னைக்கு என்ன செஞ்சேன்னு ஒருத்த வார்த்தை கேட்டீங்க பாத்தீங்களா? சத்தியமா பாண்டியனோட கழுத்தை பிடிச்சு தங்கமயில் கேட்ட அந்த ஒத்த வார்த்தையால ஊரு சன மக்கள் அத்தனை பேரும் வாயை பொளந்து பாத்துக்கிட்டு இருக்காங்க. என்னடா இந்த பொண்ணு அமைதியா இருந்த பொண்ணுன்னு பார்த்தா இப்ப இவ்ளோ பெரிய கேள்வி பாண்டியனை பார்த்து கேட்டிருக்குதேன்னு ஊரு சனங்க எல்லாரும் மூக்கு மேல விரல் வைக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய கேள்வியை கேட்டிருக்காங்க நம்ம தங்கமயிலு. இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு பாண்டியனுக்கு ச்சே, நம்ம இப்படி ஒரு அடாவடித்தனமான குடும்பத்துல நம்ம பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கவே கூடாது, அவன் ரொம்ப கஷ்டப்படுறான், இத்தனைக்கும் காரணம் நம்ம தான், நம்ம பிள்ளையோட வாழ்க்கைய இப்படி அடியோட செதைச்சிட்டமே அப்படின்னு பாண்டியன் ஒவ்வொரு நிமிஷமும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு மேலையும் நம்ம புள்ள வாழ்க்கைய நம்ம கெடுக்க கூடாது அப்படின்னு பாண்டியன் மனசு பூரா எண்ணிக்கிட்டே இருக்காரு. இங்க பாருமா, நீ இப்போதுக்கு தயவு செஞ்சு போயிரு, என் வீட்டுல ரொம்ப நாளைக்கு அப்புறம் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னதுமேன்ட்டு, அது எப்படி என்னை விட்டுட்டு நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருப்பீங்களா, இதுக்கு நான் குறுக்க வரக்கூடாதா? என்னைக்கு இந்த குடும்பத்துல இருந்து என்ன ஒதுக்கி அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சீங்களோ அன்னைக்கே உங்களை நான் கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சிட்டேன். இதுக்கு மேலையும் என்னை யாருமே உங்ககிட்ட இருந்து பிரிக்கவும் முடியவே முடியாது. எனக்கு பிடிச்ச ஆளு உங்க புள்ளதான். உங்க புள்ளைய நான் நல்லா இருக்கவே விடமாட்டேன். அவர் வாழ்ந்தா என்னோட தான் வாழணும், இல்லையா அவர் என்னைக்குமே வாழக்கூடாது. கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டு மட்டும்தான் தீரணும். உங்க புள்ள என்னால மட்டும்தான் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்க ரொம்ப கேவலமா பேசுறாங்க தங்கமயிலு. இத பார்த்ததுமேன்ட்டு கோமதி, இப்படியெல்லாம் பேசுறவ கிடையாதே மயிலு, அவங்க அம்மா கிட்ட இருந்து எல்லாத்தையும் கேட்டுட்டு வந்திருக்கா, அவ சொல்லி கொடுத்திருப்பா, இப்படி இப்படி எல்லாம் பேசு, அப்பதான் உன் மாமனாரும் உன் மாமியா உன்னை ஏத்துக்குவாங்க, இல்லைன்னா அவங்க ஏத்துக்க மாட்டாங்கன்னு சொல்லி கொடுத்தனாலதான் இங்க வந்து இந்த குதி குதிக்கிறா, இல்லைன்னா மயில் இப்படி பேசுற ஆளே கிடையாது அப்படின்னு அடிச்சு சொல்றாங்க கோமதி. அதுக்கப்புறமா தான் இங்க தங்கமயில பார்த்து, ஏமா மயிலு, நீ இப்படி எல்லாம் பேச வேண்டிய ஆளே இல்லையே, இப்ப என்ன நடந்துருச்சு, நீங்க தானே தப்பு பண்ணீங்க, இப்ப நீங்க தானே தண்டனை அனுபவிக்கணும், அதை விட்டுட்டு என்னமோ நாங்க தப்பு பண்ண மாதிரி இல்ல இந்த குதி குதிச்சுக்கிட்டு இருக்கீங்க. என் புள்ள இப்ப மட்டும் இல்ல, எப்பயுமே யாருக்கும் எந்த ஒரு பிரச்சனைன்னு வந்தாலும் முன் முதல்ல போய் முன்னாடி நிப்பான். அவனை நீங்க எல்லாருமா சேர்ந்து ஏமாத்தி அவனை அசிங்கப்படுத்தினது மட்டும் இல்லாம இப்ப மொத்த பிரச்சனையும் தூக்கி என் புள்ள தலைமையில போடுறீங்க, அவன் என்னமோ உன்னை கல்யாணம் பண்ணி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணிட்டு வந்த மாதிரியும் அவன் என் புள்ள உன்னை ஏமாத்துற மாதிரியும் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க. அங்க பாரு மயிலு, ஒரு தடவைக்கு பத்து தடவை யோசிச்சு பாரு. என் புள்ள உன்னை ஏமாத்தினானா இல்ல நீங்க ஆத்தாளும் மவளும் அத்தனை பேரும் சேர்ந்து என் புள்ளைய ஏமாத்தினீங்களான்னு. ஒரு தடவைக்கு நானும் இப்ப மட்டும் இல்ல எப்பயுமே சொல்லுவேன், யாரையுமே ஏமாத்தக்கூடாது, எந்த ஒரு பொண்ணோட வாழ்க்கையிலையும் விளையாடக்கூடாதுன்னு நான் சொல்லுவேன். ஆனா இன்னைக்கு நானே என் புள்ளைக்கு டைவர்ஸ் கேஸ் வரைக்கும் போயிருக்கேன் அப்படின்னா நீங்க எவ்வளோ பெரிய அல்பத்தனமான குடும்பம். இந்த குடும்பத்துக்கிட்ட இருந்து என் புள்ளைய காப்பாத்த எனக்கு வேற வழியே தெரியல. அதனாலதான் நானே முடிவு பண்ணிட்டேன், என் புள்ள யார் யார்கிட்ட எப்படி எல்லாம் இருக்கணுமோ அவங்க அந்த மாதிரி இருந்தா மட்டும் போதும். அவங்க அவங்களோட மானத்தை அவங்க அவங்க காப்பாத்திக்கங்க, இதுக்கு மேலையும் என் புள்ளைகிட்ட யாரும் வம்புக்கு வராதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அத்தை என்னங்கத்த நினைக்கிறீங்க? அப்ப நான் சொல்றது எத்தனையும் பொய்ன்னு நினைக்கிறீங்களா? ச்சே, நீங்க எப்படி வேணா நினைச்சிட்டு போங்க, அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. ஆனா உங்க புள்ள ஒன்னா ரெண்டா என் மனசுல ஆழமா பதிஞ்சிட்டாரு, அவரோட தான் வாழ்வேன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க சொன்னீங்களே எங்க அம்மாவோட சேர்ந்து நான் இத்தனை தப்பையும் பண்ணுனேன்னு, உண்மையா எங்க அம்மாவோட சேர்ந்து எல்லா தப்பையும் பண்ணிட்டேன். ஆனா இப்ப எங்க அம்மா கை கால் வராம கிடக்குறாங்க, அவங்க எப்படி என்ன பாத்துக்குவாங்க? அடுத்து எனக்கு அப்புறம் என் தங்கச்சி வேற இருக்கா. உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? எங்க அம்மாவுக்கு எப்படி ஆயிடுச்சு தெரியுமா? இது மொத்தமும் சேர்ந்து என்னோட வாழ்க்கையும் என் தங்கச்சியோட வாழ்க்கையும் அழிச்சிருமோன்னு நான் பயந்துகிட்டு இருக்கேன். எங்க அம்மா எப்படியாச்சும் கூடிய சீக்கிரத்திலேயே சரியாகணும்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க எல்லாருமா சேர்ந்து எங்க வாழ்க்கையில கு குறியிட்றாதீங்க அத்தை. என் வாழ்க்கை ரொம்ப இந்த கண்டிஷன்ல போயிட்டு இருக்குது, நீங்களா பார்த்து என்னை ஏத்துக்கங்க, இல்லைன்னா எங்க அம்மா உயிரோடையே இருக்க மாட்டாங்க அத்தை. உங்களால என் வாழ்க்கை மட்டும் கெடல, என் தங்கச்சி வாழ்க்கையும் கெட்டுருது. என் வாழ்க்கை கெட்டா கூட அதை நான் பாத்துக்குவேன், ஆனா என் தங்கச்சியோட வாழ்க்கை கெடுற என்னால கெடுறது என்னால பாத்துக்க முடியாது அத்தை. என்னை மன்னிச்சிருங்க, எப்படியாச்சும் என்னை ஏத்துக்கங்க அத்தை, நான் பண்ணது அத்தனையும் தப்புதான் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு மயிலு, நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு உன்னை நாங்க வேணும்னா ஏத்துக்கலாம், ஆனா என் புள்ள இப்ப மட்டும் இல்ல, உன்னை எப்பயோ தலை முழுகிட்டான், இதுக்கு மேலையும் அவனோட வாழ்க்கையில உன்னை ஏத்துக்க மாட்டான். நாங்க உன்னை அவனை ஏத்துக்க சொல்லி கம்பல் பண்ணோம்னு வச்சுக்க, அவன் அவ்வளவுதான், எங் நாங்களே வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிருவான். அவன் அவ்வளோ பெரிய ரோசக்காரன். என் புள்ளைய பத்தி இன்னும் உனக்கு சரியா தெரியலமா, அவன் எப்படிப்பட்ட ஆளுன்னு அவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து எங்க கிட்ட பேசு அப்படின்னு சொல்றாங்க. உங்க புள்ளைய மாத்துனதே நீங்க தானே.